கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் முழுவதும் 12,000 பேருக்கு பொங்கல் பரிசுகளை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்கள் வழங்கி வருகிறார். கிருஷ்ணகிரி மாவட்டம் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் ஓசூர் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு பகுதிகளில் பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுமார் 3000 பேருக்கும், தளி சட்டமன்ற தொகுதியில் 3000 பேருக்கும், வேப்பனப்பள்ளி பகுதியில் 3000 பேருக்கும் திமுக நிர்வாகிகள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் என மேற்கு மாவட்டம் முழுவதும் மொத்தம் 12,000 பேருக்கு பரிசுகள் வழங்கி வருகிறார். ஓசூரில் பொங்கல் பரிசு வழங்கிய எம்எல்ஏ பிரகாஷ் பேசும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் இந்தியாவிலேயே முன்மாதிரி முதலமைச்சராக விளங்கி வருகிறார். ஓசூர் மாநகருக்கு பாதாள சாக்கடை திட்டம், புதிய பேருந்து நிலையம், மாவட்ட தலைமை மருத்துவமனை, சுற்று வட்டார பகுதியில் உள்ள சாலைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. பள்ளி சிறுவர்களுக்கு சிற்றுண்டி முதல் இலவச பஸ் பாஸ், மகளிருக்கு இலவச பேருந்து, மாதம் 1000 ரூபாய், நான் முதல்வன் திட்டம் என எண்ணற்ற திட்டங்களை செய்து இன்று இந்தியாவிலேயே முதன்மை முதலமைச்சராக விளங்கி வருகிறார். அவருக்கு வரும் 2026ஆம் தேர்தலில் தோள் கொடுத்து அனைவரும் நிற்போம் என்றார். இந்த நிகழ்ச்சியில் மேயர் சத்யா, மாவட்ட அவைத்தலைவர் யுவராஜ், பொருளாளர் சுகுமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் எல்லோரா மணி, மாநில இலக்கிய பேரவை துணைச் செயலாளர் மாதேஸ்வரன், பொறியாளர் அணி வெற்றி ஞானசேகரன், பகுதி செயலாளர்கள் ஆனந்தையா, வெங்கடேஷ், ராமு, ராஜா, இலக்கிய அணி சக்திவேல், ஓஸ்டியா வடிவேல் உள்ளிட்ட திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர்.